துபாயில ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்தால எந்த இடமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு?
Hello boss, salam alaikum. Me today no come job, job no coming today. Me water too much, road, road, water too much, water, yes.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. ஐக்கிய அரபு அமீரகத்தில் பேஞ்ச மழை, அதை தாண்டி அதன் பிராந்திய நாடுகளில் ஏற்பட்ட கனத்த சூறாவளி, பலத்த சூறாவளி, பெரும் வெள்ளம் வந்து இன்னும் வந்து மக்களை வந்து பேச வச்சுட்டு தான் இருக்கு. துபாயில் வெள்ளம் ஐயா, எப்படி துபாயில் வெள்ளம் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அது ஒரு வறட்சியான நாடு அப்படிங்கிறது. நிறைய பேர் வந்து டூரிசத்துக்காக முதல் முதலாக யூஸ் பண்ணுற சூஸ் பண்ணுற ஒரு நாடே வந்து துபாய் தான். உண்டா துபாய்க்கு தான் கிளம்பி போகிறது. அந்த அளவுக்கு ஒரு வளமான நாடு அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து நேற்று ஒரு மிக பிரபலமான ஒரு சேனல் வந்து போட்டிருந்தாங்க. என்னன்னா, துபாயில் வந்து இவ்வளோ டெக்னாலஜியை போட்டிருக்கீங்களேடா, ஆனால் அதிகமாக மழை பெய்ந்தால் இந்த வடிகான்களை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இது பண்ணல, சரியான ஒரு பிழையான ஆர்கிடெக்சர் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க போல, நார்மலாக இங்கெல்லாம் மழை பெய்யாதுப்பா, அதனால கொஞ்சமாக தண்ணி போகிற அளவுக்கு நம்ம அந்த வ வடிகான்களை வந்து நம்ம வடிவமைக்கலாம் அப்படின்னு செஞ்சுருப்பாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு மழை பெய்யும்னு துபாயில் யாருமே எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய பேர் வந்து இப்போ கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. பெரிய பெரிய சேனல்ஸ்ல, பெரிய பிரபலமான சேனல்ஸ்ல எல்லாமே செயற்கை மழை அவங்க வந்து பெய்ய வைக்கிறதா துபாயில. ஏன்னா அங்க வந்து அவ்வளோ உள்ள மழை வளம் வந்து கிடையாது. அதனால வந்து இந்த கிளவுட் சீடிங் அப்படிங்கிற மேக விதைப்பு மூலமாக அவங்க வந்து செயற்கை மழையை வந்து பெய்ய வைக்கிறாங்களா, இதுக்கு தான் காரணமா இந்த அதிக மழைக்கு அப்படின்னு கூட ஆய்வாளர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்களாமா. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உலகத்திலேயே இரண்டாவது பரபரப்பான விமான நிலையமாக துபாய் சர்வதேச விமான நிலையத்துல இந்த அதிக மழை காரணமாக, வெள்ளம் காரணமாக சேவைகளே வந்து அன்னைக்கு பதினாறாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு அளவு தடைப்பட்டு இருந்துச்சாம். துபாய் விமான நிலையம் மிகவும் சவாலான நிலைமைகளை எதிர்கொண்டு வருவதாக அந்த விமான நிலையத்தோட அதிகாரிகள் கூட சொல்லியிருந்தாங்க. துபாய் விமான நிலையத்தோட சில பகுதிகள் நீரில வந்து மூழ்கினதுனால சில பயணிகள் அங்க வர வேண்டாம் அப்படின்னு கூட அன்னைக்கு அதிகாரிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட இன்னொரு சம்பவம் வந்து பதிவாகியிருந்தது என்னன்னா, துபாயில வடக்கே பாத்தீங்கன்னா ஒரு கார் திடீர் வெள்ளத்துல வந்து சிக்கி அதுல இருந்து ஒருத்தர் வந்து உயிரிழந்து போயிருக்காரு. துபாய் மட்டும் இல்லாம ஒமான், பஹ்ரைன் போன்ற நாடுகளை வந்து கனத்த மழை வந்து பெஞ்சிருக்கு. ஒமான்ல வந்து ஒரு பேஞ்ச மழைக்கு வந்து பெரும் வெள்ளம் வந்து ஏற்பட்டிருக்கான். ஒமான்ல ஷஹாம் நகர்ல மீட்பு படையினர் ஒரு சிறுமியின் வந்து உடலை மீட்டிருக்காங்களாம். கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒமான்ல பத்தொன்பது பேர் இந்த வெள்ளத்துல சிக்கி வந்து உயிரிழந்து போனதாக வந்து சொல்றாங்க. கடந்த புதன்கிழமை பதினேழாம் தேதி துபாய் சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் சுமார் இருநூத்தி தொண்ணூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுச்சாம் அந்த மழை காரணமாக.
இந்த விமானங்கள் உலகில் அனைத்து கண்டங்களில் இருக்கும் நாடுகளையும் இணைக்கும் முக்கிய விமானங்களாக வந்து இருந்துச்சா. என்னன்னா ஜென்ரலா வேற வேற நாடுகள் அமெரிக்காவுக்கு போறதுனாலும் துபாய் போய் தான் நிறைய பேர் வந்து போறாங்க. ஸோ துபாய் அப்படிங்கிறது வந்து அங்க போய் வந்து ஒரு கனெக்டிங் ஃப்ளைட் மூலமாக போறதுன்னா கண்டிப்பா தூர நாடுகளுக்கு போகும்பொழுது கொமனா துபாய் போய் தான் போவாங்க. அப்ப அந்த அளவுக்கு அதிகமாக பெஞ்ச மழையால பாத்தீங்கன்னா இந்த விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டதுனால பல சேதங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. மேலும் நானூத்தி நாற்பது விமானங்கள் வந்து இந்த மழை காரணமாக வந்து தாமதமானதாகவும் சொல்லப்படுது. உலகம் தொடர்ந்து வெப்பமடைந்து வருவதால இந்த நூற்றாண்டின் இறுதியில் ஐக்கிய அரபு அமீரகத்துல பெரும் பகுதி முழுவதும் வருடாந்திர மழைப்பொழிவு சுமார் முப்பது வீதம் வரை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த கிளவுட் சீடிங் அப்படிங்கிற மேக விதைப்பு மூலமாக இவங்க செயற்கை மழை பெய்ய வைக்கிறாங்க அப்படிங்கிறதன் காரணமாகவும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை துபாய்க்கு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கொமனா நாம வந்து ஒரு சுற்றுலா வந்து மேற்கொள்றதா இருந்தாலும் ஒரு சர்வதேச சுற்றுலா போறதுனால முதலாவது சூஸ் பண்ற ஒரு கண்ட்ரி வந்து துபாய் தான். என்னன்னா துபாயில வந்து இப்போ எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சு வந்த ஒரு ஒரு நாடாக வந்து இருந்துட்டு இருக்கு. எல்லா நாட்டினரும் வந்து துபாயில தான் முதல்ல போய் செட்டில் ஆகி துபாயில போய் சுத்தி பார்த்து அந்த விளாகர்ஸ் கூட யூடியூபர்ஸ் கூட பாத்தீங்கன்னா துபாய் போகாம விளாக்ஸ் வந்து எடுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு துபாய் வந்து ஒரு வளர்ந்து வரும் நாடாக வந்து வளர்ந்த நாடு இன்னும் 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 வந்து அதோட டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹை லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நான் நேற்று துபாய் சம்பந்தமான ஒரு வீடியோ போயிரு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்னரை வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரே நாள்ல பேஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கு. நேத்து இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு சேனல் சொல்லியிருந்தாங்க என்னன்னா, இவ்வளவு பெரிய ஒரு ஆர்கிடெக்சர்ல வந்து நீங்க உயர்ந்த லெவல்ல இருக்கீங்க, இன்ஜினியரிங் லெவல்ல வந்து உயர்ந்த லெவல்ல இருக்கீங்க, சுற்றுலா ரீதியில உயர்ந்த லெவல்ல இருக்கீங்க, பணத்தை வந்து குவிச்சு வச்சிருக்கீங்க, மாளிகைகளா பில்டிங் பில்டிங்ஸா வந்து அடுக்கி அடுக்கி கட்டி வச்சிருக்கீங்க. ஆனா கொஞ்சம் மழை பெஞ்சா அந்த தண்ணியை வெளியேத்துறது எப்படின்னு வடிகால்கள் அமைப்பை வந்து நீங்க கரெக்டா பார்த்து பண்ணல அப்படிங்கறதான் துபாயினுடைய மிக மோசமான நிலைமை. ஏன்னா அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க பெரிய மழைகள் எல்லாம் பெய்யும் அப்படின்னு. நம்ம நேத்து கூட பார்த்தோம், எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு மழை பெஞ்சிருக்கான். அது வரைக்கும் நார்மலா மழை பெய்யறது தான் துபாயில. ஆனா இந்த அளவு ஒரு மிகப்பெரிய பலத்த மழை வந்து பெய்தது கிடையாது அப்படின்னு சர்வதேச ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்கு. சரி, நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போற சில காணொளிகள் வந்து நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, துபாயில் வந்து இப்படி இப்படி ஆகியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சில காணொளிகளை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுல வந்து முதல்ல வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நான் நேத்து சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரியான நிலைமையை துபாயில பார்த்துட்டு வடிவேல் காமெடியோட ஃபன் பண்ணி பேசுறவங்க கூட அங்க இருந்துட்டு நிறைய பேர் வந்து இன்ஸ்டா மூலமாக வீடியோஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதுல நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த வீடியோ பாருங்களேன்.
Habeebi, if you like it Dubai, come to Dubai. Dubai like this. Come to Dubai.
Hello, boss. Salam alaikum. Me today no come job. Job no coming today. Me water too much road road. Water too much. Water, yes. Eh, water.
அதுக்கப்புறம் துபாயில ஷார்ஜா நகரத்துல மலேஹா அப்படிங்கிற ரோட்ல பாத்தீங்கன்னா இந்த மழை வெள்ளம் போயிட்டு அந்த ரோடெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கிற அந்த காணொளிகள் வந்து வெளியாகி இருந்தது. அதையும் பாருங்களேன். துபாய் நகரத்துக்குள்ள ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக வாகனங்கள் தடைப்பட்டிருந்தது மாத்திரம் இல்லாம ஒரு சில வாகனங்கள் வந்து அவ்வளோ தண்ணிக்குள்ளே வந்து போற காணொளிகள் வந்து வெளியாகி ரொம்ப வைரல் ஆகி இருந்தது. அதையும் நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்தேன். நார்மலாக சிங்கப்பூர்லலாம் ஒரு வளர்ந்து வந்த நாடு, அபிவிருத்தி அடைந்த நாடு, இந்த நாட்டில் வந்து மழை பெய்துச்சு அப்படின்னா அந்த தண்ணிகளை வந்து வெளியே அனுப்புறதுக்காக வடிகான்கள் அமைப்பு வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் துபாயை பாருங்க இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவும் நிறைய வைரல் ஆகி இருந்தது. துபாயில மிகவும் பிரபலமான துபாய் மால் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தண்ணிங்க உள்ள போயிட்டு அந்த ஆடைகளெல்லாம் கொளிய வச்ச இடத்துல இருந்து தண்ணி அப்படியே வடிஞ்சு மால்க்கு வெளியால வர்ற அந்த காணொளிகள் வந்து ரொம்பவே வைரல் ஆகி இருந்தது. நான் ரெண்டு காணொளி வச்சிருக்கேன் பாருங்க.
Vijay, come, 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 come. Let's come, come inside.
The one in the in the water is destroyed twenty And everyone is taking the videos of what's happening, but now it's all the place with the uh, when uh,
இன்னொரு வீடியோ பார்த்தேங்க, துபாயில ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகை, ஒரு பெரிய வீடு, அந்த வீட்டுக்குள்ள உள்ள படிக்கட்டு வரைக்குமே தண்ணி வந்து மூழ்கி போயிருந்தது. இது வந்து மழை பெய்த அன்னைக்கு வந்து எடுக்கப்பட்ட காணொளி. அதிகமாக பேசப்பட்டது துபாய் ஏர்போர்ட் பத்தி தான். துபாய் ஏர்போர்ட்ல ரன்வே ஃபுல்லாவே தண்ணி போயிருச்சான். ஸோ ஃப்ளைட்டு வந்து ரன்வேல ஓட முடியாத அளவுக்கு துபாய் ஏர்போர்ட்டுக்குள்ள, சர்வதேச அந்த விமான நிலையத்துக்குள்ள தண்ணீர் வந்து ஒரு மிகப்பெரிய சமுத்திரம் மாதிரி அடர்ந்து போயிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இல்லை எமிரேட்ஸ் ஃப்ளைட் ஒன்று பக்கத்துல நிக்குது, அதுக்கு கீழே பாருங்க ஒரு கடலுக்குள்ள வந்து ஃப்ளைட்டை நிறுத்தி வச்ச மாதிரி இருக்கு. அடுத்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா துபாயில மிகவும் பிரதானமான ஒரு இடம். பொதுவா இங்க இருந்து போய் நகை வாங்குறவங்க வந்து அந்த துபாயில கோல்ட் சூக் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போயிட்டு நகையெல்லாம் வாங்குவாங்க. அதுல நகை கடையெல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி, ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட். தங்க நகைகள் வந்து நிறைய அங்க இருக்கு. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளேயே, அந்த கோல்ட் சூக் ஏரியாக்குள்ளேயே வெள்ளம் வந்து புகுந்து அந்த ஏரியா ஃபுல்லாவே இதாகி போயிருக்கு, மூழ்கி போயிருக்கு. பாருங்களேன் அந்த வீடியோவை. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒமான்ல பெஞ்ச மழை வந்து பயங்கர மழைங்க. என்னடா இது இப்படி பெஞ்சிருக்கு ஒமான்ல, அது ஒரு பாலைவன பிரதேசத்துல இந்த அளவுக்கு மழை பெஞ்சு பத்தொன்பது பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க நம்ம முன்னாடி பார்த்தோம். அதுல ஒரு ரெண்டு காணொளி நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்மளால நம்மளால நம்பவே முடியலங்க, அந்த அளவுக்கு இந்த ரெண்டு காணொளி இருக்கு.
جاي جاي بقوة.
அடுத்த ரெண்டு வீடியோ வந்து எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னா, துபாயில உள்ள மெட்ரோ ஸ்டேஷன். இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்குள்ள ஃபுல்லாவே தண்ணி இறங்கி மக்கள் வந்து அந்த படிக்கு மேல ஏற முடியாத நிலைமையில இருந்தாங்க. அந்த அளவுக்கு மழை. மேல வந்து கூரையை பிச்சுக்கிட்டு தண்ணி வந்து உள்ளுக்கு இறங்கினதை வந்து பார்க்கக்கூடியதா இருந்தது. அதுல ஒரு ரெண்டு காணொலி, நிறைய காணொலிகள் வந்து நிறைய பேர் வெளியிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ரொம்ப வைரலான ரெண்டு காணொலியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்க. ஓகே, இன்னைக்கு வந்து இந்த காணொலியில முழுக்க முழுக்க துபாயில ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய வெள்ள அனர்த்தத்தால எந்த இடமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டா நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். மழை பெய்து இப்போ ரெண்டு நாட்கள் ஆகியும் ஓரளவு வந்து ஆஹ் சுமூகமான நிலைமைக்கு அந்த நாடு வந்து வந்திருக்கு. ஆனாலும் வந்து அதனுடைய தாக்கங்கள் வந்து குறையவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஷாப்பிங் மால், அந்த துபாய் மால், அந்த துபாய் மால்குள்ளே வந்து கூரையில இருந்து அப்படியே தண்ணி வந்து அப்படியே கீழே வந்து ஊத்துதுன்னா பாருங்க, எவ்வளவு வந்து சொத்துக்கள் சேதமாயிருக்கும், எவ்வளவு நஷ்டமாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இது மாத்திரம் இல்லாம இடி மின்னல் கூடிய மழை பெய்ததுனால வந்து சில சில இடங்கள்ல மின்சார துண்டிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. பள்ளி பள்ளிவாசல்கள் வந்து பலத்த சேதத்துக்குள்ளாகி இருக்கு. அங்க உள்ள பாடசாலைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. நிறைய பேருடைய வேலைகளை வந்து வேலைக்கு போக முடியாத நிலைமையில ஆளாயிருக்காங்க. வீட்டுல இருந்துட்டே வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வாழ்நாள்லயே நம்மளுடைய இந்த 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 உலகத்துல வாழ்ந்த இந்த நாட்கள்ல துபாயில வந்து இவ்வளோ பெரிய ஒரு மழை வந்து பெஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்மளால கண்களால வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம் தான். ஆனாலும் அதனுடைய பாதிப்புகள் உலக அளவுல பெரும்பாலான மக்களால வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. அந்த காணொலிகளை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் துபாயில இருப்பீங்க, நம்மளுடைய தெரிஞ்சவங்க துபாயில இருப்பாங்க. எல்லாருமே அங்கே இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க, கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்து சிஜிசி டாக் ஷாப்பினூடாக இந்த காணொலியினூடாக நாங்கள் உங்களுக்கு வலியுறுத்துறோம் வலியுறுத்துறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.